தமிழ்நாடு உட்பட ஒன்பது மாநிலங்கள்லையும் மூன்று யூனியன் பிரதேசங்கள்லையும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் அறிவித்து நடத்தி வருது. அதன்படி கடந்த நவம்பர் நான்காம் தேதி தமிழ்நாட்டில் SIR பணிகளை தேர்தல் ஆணையம் துவங்கியது. கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி டிசம்பர் பதினான்காம் தேதியுடன் நிறைவு பெற்றது. SIR பணிக்கு பிறகு கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதே சமயம் தொண்ணூத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து எட்நூத்தி முப்பத்தி ஒரு பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதில் பெண் வாக்காளர்கள் இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி இரண்டு, ஆண் வாக்காளர்கள் இரண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்து இருநூற்றி முப்பத்தி மூன்று, மூன்றாம் பாலினத்தவர்கள் ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, மாற்றுத்திறனாளிகள் நான்கு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். SIR இல் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு, இடம்பெயர்ந்தவர்கள் அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு, இரட்டை பதிவு மூணு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு என தெரியவந்துள்ளது. பட்டியலில் இடம்பெறாதவர்கள் பிஎல்ஓ, இஆர்ஓ, சாவடி முகவர்கள் அல்லது ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் இரண்டு வார இறுதி நாட்களில் நடைபெறும் சிறப்பு முகாம்களிலும் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறப்பு முகாம்கள் என்றென்றைக்கு நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதியும் சிறப்பு முகாம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுக்க நடைபெறும் இந்த சிறப்பு முகாமில் புதிய வாக்காளர்களாக சேர்வதற்கு படிவம் ஆறு, முன்மொழியப்பட்ட வாக்காளர் சேர்க்கைக்கு ஆட்சேபனை தெரிவிக்க அல்லது ஏற்கனவே உள்ள பதிவை நீக்க சமர்ப்பிக்கப்பட வேண்டிய விண்ணப்ப படிவம் ஏழு, முகவரி மாற்றம், வாக்காளர் விவரங்கள் திருத்தம், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை மாற்றம், மாற்றுத்திறனாளிகள் என குறிப்பானதற்கான விண்ணப்ப படிவம் எட்டு ஆகியவற்றை சமர்ப்பித்து சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.